அதிமுக சேர்ந்த எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், ஓ பன்னீர்செல்வமாக இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய மெயின் ரோடு ஜெயக்குமார் என்று சொல்லக்கூடிய அந்த ஜெயக்குமாராக இருக்கட்டும், அல்லது CV சண்முகமாக இருக்கட்டும், இவர்கள் அனைவரும் ஊழல் குற்றவாளிகளாக தண்டிக்கத்தான் போகிறார்கள். இந்த ஆருத்ராவிலே கொள்ளையடிப்பதற்கு, திருட்டுத்தனம் செய்வதற்கு, மல்லமாரித்தனம் செய்வதற்கு, அயோக்கியத்தனம் செய்வதற்கு உடந்தையாக மட்டுமல்ல, அதுக்கு மூளையாக இருந்து அதை செயல்வடிவம் கொடுப்பதற்கு காரணமாக இருந்தது யார்? அண்ணாமலை. அதுக்கு மூளையாக இருந்தது, அதை செயல்படுத்துவதற்கு வடிவமைத்து கொடுத்தது யார்? இதே அமர் பிரசாத் ரெட்டி. அதே போல் அவருக்கு வடிவமைத்து கொடுத்தது யார்? விநாயகர். இந்த ஆருத்ராவிலே கொள்ளையடிப்பதற்கு, திருட்டுத்தனம் செய்வதற்கு, மல்லமாரித்தனம் செய்வதற்கு, அயோக்கியத்தனம் செய்வதற்கு உடந்தையாக மட்டுமல்ல, அதுக்கு மூளையாக இருந்து அதை செயல்வடிவம் கொடுப்பதற்கு காரணமாக இருந்தது யார்? அண்ணாமலை. அதுக்கு மூளையாக இருந்தது, அதை செயல்படுத்துவதற்கு வடிவமைத்து கொடுத்தது யார்? இதே அமர் பிரசாத் ரெட்டி. அதே போல் அவருக்கு வடிவமைத்து கொடுத்தது யார்? விநாயகர்.
Inside Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக பேச்சாளர் சேலம் கோவிந்தன் வந்துள்ளார். அவரை வரவேற்போம். ஐயா வணக்கம்.
உங்களுக்கு நேயர்களுக்கும் வணக்கம்.
பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி பாராளுமன்றத்தில் அந்த புகைக்குண்டு வீசியதுக்கு எதிர்கட்சி எம்பிகளை பார்த்தீங்கன்னா ஒரு 100க்கு மேற்பட்டவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு மக்கள், ஒட்டுமொத்த மக்கள் பிரதிநிதிகள் மையம் கொண்டிருக்கக்கூடிய நாடாளுமன்றம், அந்த நாடாளுமன்றத்தில் ஒரு தனிப்பட்ட ஒரு நபர் உள்ளே வந்து புகை கொண்டு வீசப்படுகிறார், அங்கே ஒரு சதி திட்டம் தீட்டப்படுகிறது என்று சொன்னால் அது காங்கிரஸை சேர்ந்த எங்கள் வணக்கத்துக்குரிய ராகுல் காந்தி அவர்களுடைய உதவியாளர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த மர்ம நபரை பிடித்து அவரை முறையாக விசாரிக்கப்படுகிற பொழுதுதான் அங்கே சதித்திட்டம் செய்வதற்கு அம்பலமாகி இருக்கிறது. அந்த மர்ம நபர் வானத்திலிருந்து குதிக்கவில்லை, பூமியிலிருந்து வெடித்து வெளியே வரவில்லை. அவர் அதுவும் ஒரு பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய சீட்டில் தான், அனுமதி சீட்டில் தான் இவர் உள்ளே வந்திருக்கிறார். ஆக ஒரு பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் அவருடைய அனுமதியில உள்ளே வந்திருக்கிறார் என்று சொல்லுகிற பொழுது அங்கே ஒரு சதி திட்டம், மிகப்பெரிய சதி திட்டம் தீட்டுவதற்காக முயற்சித்திருக்கிறார்கள். ஆனால் அது அந்த சதி திட்டம் முறியடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சதி திட்டம் எதை நோக்கி, ஏன் அதுவும் புதிதாக கட்டியிருக்கக்கூடிய நாடாளுமன்றம் இருக்கக்கூடிய 500க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய பகுதி, 100 கோடி இந்தியர்கள் வாழக்கூடிய அந்த 100 கோடி இந்தியர்களுக்கும் ஒரே ஒரு இடமாக இருக்கக்கூடிய, ஒரே ஒரு தளமாக இருக்கக்கூடிய ஒரு கட்டடமாக, எப்படி ஒரு மாநிலத்திற்கு ஒரு சட்டமன்ற கட்டடமோ அதே போல் ஒன்றியத்திற்கு நாடாளுமன்ற கட்டிடம், அந்த நாடாளுமன்ற கட்டிடத்திற்குள்ளேயே ஒரு அசம்பாவித்தனம், ஒரு மர்ம நபர் உள்ளே வருகிறார் என்று சொன்னால், அவரோடு இன்னும் 2 பேர் வருகிறார் என்று சொன்னால், இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மத்தை நாம் யோசிக்க வேண்டும். இது இனி வருகிற காலத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வருவதற்கு முன் இதுபோல் பல்வேறு அசம்பாவிதங்கள் நடந்து விடுமோ, இதுபோல் மிகப்பெரிய ஏதேனும் கலவரங்கள் உருவாகி விடுமோ, அச்ச உணர்வு மக்களிடத்தில் இருக்கிற காரணத்தினால் அங்கே மக்கள் பிரதிநிதியாக, மக்கள் மீது அக்கறை கொண்டவர்களாக, நாட்டு மீது அக்கறை கொண்டவர்களாக, நாட்டு மீது பாசம் உள்ளவர்களாக, உண்மையாலுமே நாட்டை ஆண்டு கொண்டிருப்பவர்களுக்கு இல்லாத ஒரு துணிச்சல், ஆண்டு கொண்டிருப்பவர்களுக்கு இல்லாத ஒரு ஆளுமை இன்று எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த கேள்விகளை கேட்கிற பொழுது ஒரு ஆளுமையோடு பதில் சொல்வதற்கு வக்கில்லாமல், வல்லமையோடு பதில் சொல்வதற்கு அங்கே அவர்களுக்கு எதுவும் இல்லை என்று சொல்லுகிற காரணத்தினால் எதிர்கட்சிகள் கேள்வி கணைகளால் நம்மளை துளைத்து எடுக்கிறார்கள். இவர்களுக்கு பதில் சொல்ல முடியவில்லை, நாம் பதில் சொல்லவில்லை என்றால் நம்மை இவர்கள் விடமாட்டார்கள் என்று தெரிந்துவிட்ட காரணத்தினால் அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் எதிர்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களை தூக்கி வெளியே ஏற்றிருக்கிறார்கள். நான் ஒரே வரியில சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இங்கே இப்ப இருக்கக்கூடிய மோடியுடைய ஆட்சி அரசாக இருக்கிற, அமித்ஷாவுடைய அரசாக இருக்கிற, பாஜக அரசாக இருக்கிற, காவி அரசாக இருக்கக்கூடிய, சங்கி அரசாக இருக்கக்கூடிய இந்த ஒன்றிய அரசு எதிர்கட்சி உறுப்பினர்களை இப்பொழுது வெளியேற்றி இருக்கிறார்கள் என்று சொன்னால், வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் 2024 இதோ இந்த மோடியும் வெளியேற்ற போவதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். வருகிற 2024 அமித்ஷாவை நாட்டை விட்டு விரட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். வருகிற 2024 எதிர்கட்சி உறுப்பினர்களை இவர்கள் வெளியேற்றினார்கள். அதற்கு மக்கள் மத்தியில் அவர்கள் பதில் சொல்லக்கூடிய சூழ்நிலை வந்தே தீரும்.
இல்லை, நீ சொல்றது வந்து பாஜகவுடைய எம்பியுடைய அனுமதி சீட்டோட தான், அவர் அனுமதியோட தான் அவங்க வந்தாங்க. இவங்க எதிர்கட்சி வந்து சஸ்பெண்ட் வேண்டியதுனால
ஆக அந்த புகையுண்டு வீசப்பட்டவரை ஏன் எதற்கு இவருக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது? என்ன சூழ்ச்சிக்காக உள்ளே வந்தார்? இவருக்கு இவர் இப்படிப்பட்ட சட்டவிரோத செயலில் ஈடுபட்டுகிறார் என்று தெரிந்தும் இவருக்கு நீங்கள் அனுமதி சீட்டு கொடுத்தது எதற்காக என்று கேள்விக்கிணைகள் கேட்பதற்காக, அதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்று கேட்பதற்காக தான். அதற்கு அவர்களால் பதில் சொல்ல முடியாததனால், அதான் ஒரே வழியில இதை ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரத்தை உருவாக்கி, ஒரு மிகப்பெரிய சதியை உருவாக்கி, இதோ பாருங்கள், அந்த அனுதாபத்தில் இப்படியாவது மீண்டும் இன்னொரு கலவரத்தை உருவாக்கி அனுதாபத்தில் மீண்டும் ஆட்சிக்கு வர முடியுமா என்று ஒட்டுமொத்த காவி கூட்டம் துடிக்குது. அந்த துடிப்புக்கெல்லாம் 2024 பதில் சொல்லும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி வந்து நடவடிக்கை லஞ்சம் இதில் நடவடிக்கை எடுத்து அரெஸ்ட் பண்ணாங்க. இப்போ பொன்முடி மீது வந்து வழக்கு போட்டிருக்காங்க. வழக்கு இதாகி 3 வருஷம் தீர்ப்பு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை என்னங்கிறாரு, இதே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிகளுக்கு மந்திரிகளுக்காக தனியாக ஒரு சிறைச்சாலை கட்டணும் அப்படிங்கிறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
திமுகவினருக்காக தனியாக ஒரு சிறைச்சாலை கட்ட வேண்டும் என்று அண்ணாமலை சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஒட்டுமொத்த பாஜகவிற்காகவே ஒவ்வொரு மாவட்டத்திற்கு ஒரு உபச்சார விடுதி கட்ட வேண்டும் என்று சேலம் கோவிந்தன் சொல்கிறான். நான் என்ன சொல்றேன், ஆக திமுகவை சார்ந்தவர்களுக்காகவே சிறைச்சாலை கட்ட வேண்டும் என்று சொன்னால், இன்று ஒன்றிய அரசு உங்களிடத்தில் இருக்கு என்கிற காரணத்தினால் அந்த மமதையிலே நீங்கள் எதை வேண்டுமானாலும் இதே ஆட்டுக்குட்டி அண்ணாமலை எங்கள் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி உள்ளே போவா சொல்லிக் கொண்டிருந்தான். அடுத்தது எங்கள் அண்ணன் பொன்முடி, இப்படி ஒவ்வொருவராக சொல்லிக் கொண்டு வரிசையாக சொல்லிக் கொண்டு வந்திருக்கிறான் என்றால், ஆக அவர் மேலே மோடி நினைப்பதை, அமித்ஷா நினைப்பதை இவர்கள் செயல்படுத்த வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரே ஒரு வரியில சொல்லவா, ஏன் அதிமுகவில் இருக்கக்கூடிய அடிமை கூட்டத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த அதிமுக சேர்ந்த எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், ஓ பன்னீர்செல்வமாக இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய மெயின் ரோடு ஜெயக்குமார் என்று சொல்லக்கூடிய அந்த ஜெயக்குமாராக இருக்கட்டும், அல்லது CV சண்முகமாக இருக்கட்டும், இவர்கள் அனைவரும் ஊழல் குற்றவாளிகளாக தண்டிக்கத்தான் போகிறார்கள். இதோ வாருங்கள், இதோ எப்படி ஜெயலலிதா ஒத்த ரூபாய் சம்பளத்தில் மொத்தமாய் கொள்ளையடித்தாரோ அந்த கொள்ளை கூட்டத்தில் அங்க வகிக்கிறவர்கள் இவர்களும் உள்ளே போக போகிறார்கள். இன்னும் ஒன்று எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இதோ உங்களிடத்தில் நேயர்களுக்கும் ஒரு செய்தியை சொல்லவா? இன்னைக்கு அண்ணாமலை சொல்கிறான் இல்லையா, இதோ இருக்கக்கூடிய திமுகவுக்காகவே சிறைச்சாலை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என்று அந்த அண்ணாமலையை இந்த நேயர்களுக்கு இடத்திலே சொல்லவா? இதோ இப்பொழுது நீ ஆருத்ரா நிதி இந்த சம்பந்தப்பட்டு இன்று கைது செய்யப்பட்டு விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, அவர்களை இதே சென்னைக்கு அழைத்து அவரை விசாரிக்க போகிறார்கள். அப்படி விசாரிக்க போகிற பொழுது இந்த ஆருத்ராவிலே கொள்ளையடிப்பதற்கு, திருட்டுத்தனம் செய்வதற்கு, மல்லமாரித்தனம் செய்வதற்கு, அயோக்கியத்தனம் செய்வதற்கு உடந்தையாக மட்டுமல்ல, அதுக்கு மூளையாக இருந்து அதை செயல்வடிவம் கொடுப்பதற்கு காரணமாக இருந்தது யார்? அண்ணாமலை. அதுக்கு மூளையாக இருந்தது, அதை செயல்படுத்துவதற்கு வடிவமைத்து கொடுத்தது யார்? இதே அமர் பிரசாத் ரெட்டி. அதே போல் அவருக்கு வடிவமைத்து கொடுத்தது யார்? விநாயகம். இந்த பிஜேபியில் இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் ஒட்டுமொத்தமாய் நாளை உள்ளே செல்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு.
இல்லை, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிஜேபி திராவிட முன்னேற்ற கழகம் மாறி மாறி இவங்களுக்கு குற்றச்சாட்டுகளை வந்து தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 4 நாளாக மழை பெஞ்சு மக்கள் வந்து ரொம்ப பரிதவிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்காக நீங்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணியிருக்காங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம்.
திராவிட முன்னேற்ற கழகம் தென் மாநிலத்தில் பெய்கிற மழைக்கு முன்பே இங்கே மிக்ஜாம் புயலில் மிகப்பெரிய சேதாரம் ஏற்படாமல் திராவிட முன்னேற்ற கழக அரசு, திராவிட மாடல் ஆட்சி நடத்தக்கூடிய எங்கள் அண்ணன் தளபதியும் எங்கள் இளைய சூரியன் udhayanidhi stalin அவர்களும் ஒட்டுமொத்த அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எப்படி பாதுகாத்தார்களோ எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இதோ நீங்கள் தொலைக்காட்சியிலே பார்ப்போம், செய்திகளை பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறோம். இதோ நான் இட்டுக்கட்டி சொல்லவில்லை, இல்லாததை சொல்லவில்லை. அந்த 4 மாவட்டத்தில் அடைமழை பெய்து அங்கே மிகப்பெரிய சேதாரம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும் போது அங்கே உடனடியாக எங்கள் மாண்புமிகு இளைய சூரியன் udhayanidhi stalin செல்கிறார். அந்த அங்கே இருக்கக்கூடிய தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் எங்கள் கழக துணை பொதுச் செயலாளர் அக்கா கனிமொழி அங்கே இருக்கிறார். மாண்புமிகு அமைச்சர் கீதாஜீவன் அங்கே இருக்கிறார். மாண்புமிகு அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அங்கே இருக்கிறார். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கே கே சசா அங்கே இருக்கிறார். மாண்புமிகு அமைச்சர் தங்கம் தென்னரசு அங்கே இருக்கிறார். மாண்புமிகு அண்ணன் கே ஏ நேரு அங்கே இருக்கிறார். ஒட்டுமொத்த அமைச்சர்கள் அங்கே முகாமிட்டு படகுகளிலும் போட்டிலையும் அண்ணன் ஏவா வேலு உட்பட அங்கே இருக்கக்கூடிய நிவாரணப் பணிகளை முழுமையாக அவர்களை பாதுகாக்கக்கூடிய பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். இதோ பாருங்கள், இன்னொன்னு, இது பார்ப்பதற்கே பரிதாபமாக இருந்தது. கண்களில் கண்ணீர் வரக்கூடிய செய்தி. ஒரு நிறைமாத கர்ப்பிணி வெளியே வருவதற்கு முடியாமல் தவித்துக் கொண்டு இருந்த பொழுது அந்த வழியாக போட்டிலே போகிற பொழுது அக்கா கனிமொழியுடைய செவிக்கு அந்த அலறல் சத்தம் கேட்கிற பொழுது ஒரு பெண்ணின் மனது ஒரு பெண்ணுக்கு தெரிவதை போல அக்கா கனிமொழி அவர்கள் அந்த பெண்ணை பத்திரமாக மீட்டெடுத்து அது வலைதளத்தில் மட்டுமல்ல ஒட்டுமொத்த மீடியா பாராட்டி கொண்டு இருக்கிறார்கள். ஏன் இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெண்ணாக இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அமைச்சர்கள் அங்கே இடுப்பளவுக்கு தண்ணீர் இருக்கும் போதும் நடந்து போனார்கள், முட்டி அளவுக்கு இருக்கும் போதும் நடந்து இப்பொழுது கால்நடையக்கூடிய அளவிற்கு இருக்கிறது. இப்போதும் செல்கிறார்கள் அவர்களுக்கு தேவையானதை. ஏன் அண்ணன் ஏவா வேலு இந்த டக்ல, அந்த டக்ல, அதே போல லாரியில, அதே போல பொக்கலையில, அதே போல போட்ல சென்று ஒவ்வொரு அமைச்சர்களும் தன்னுடைய அங்கே பாதிக்கப்பட்டவர்கள் வேறு யாரோ அல்ல, அங்க பாதிக்கப்பட்டவர்கள் எவரோ அல்ல, அவர்கள் தமிழர்கள், அவர்கள் நம்முடைய உறவுகள், நம்முடைய சொந்தங்கள், நம்முடைய பந்தங்கள் என்று பாதுகாக்கக்கூடிய உறவோடு உணர்வோடு அவர்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே, நீங்க வந்து இப்படி சொல்றீங்க. ஆனா வந்து அங்கேயே வந்து இல்ல பொதுமக்கள் வந்து
இன்னொரு சார், இப்படி நம்ம செய்யறோம். ஆனா இதே காவி கூட்டமா இருக்கிற பாஜகவை சேர்ந்த இந்த நயினார் நாகேந்திரன் செஞ்ச கூத்து பார்த்திருப்பீங்க.
சொல்லுங்க.
போட்டு, அந்த போட்ல இவர் வேட்டியை மடிச்சு கட்டுறாராம், அங்க கீழே இருக்கக்கூடிய குழந்தைய வாங்குறாராம். எப்படி? ஆக அந்த வீடியோவை பார்க்கும்போது நல்லாவே தெரியும், ஆல்ரெடி குழந்தை போட்ல இருக்கு, ஆனா கீழே இருந்து வாங்குற மாதிரி. சரி, நான் என்ன கேட்கிறேன், அந்த பிஜேபி பைத்தியக்காரர்களை பார்த்து கேட்கிறேன், அந்த பிஜேபியுடைய தில்லுமுள்ளுக்காரர்களை பார்த்து நான் கேட்க விரும்புவதெல்லாம், அந்த குழந்தை அப்படியே குளத்தில் இருந்து எடுத்ததாகவே வைத்துக் கொள்வோம். அப்படி எடுக்கும் போது துணியோட எடுக்க முடியுமா? அப்படியே துணியோடு எடுத்தாலும் அந்த துணியில இருக்கக்கூடிய தண்ணி கீழே சொட்டு சொட்டா வருமா வராதா? ஆக ஒரு புதிய துணி அதுல வாங்குறாங்கன்னு சொன்னா பார்க்கிற மக்கள் என்ன முட்டாள்களா, பைத்தியக்காரர்களா? இப்படிப்பட்ட பைத்தியக்காரத்தனத்தை செய்யக்கூடிய பிஜேபி அண்ணாமலை தான் திமுக பத்தி பேசுவதா?
ஓகே, நீங்க இல்ல இல்ல
திமுக தொண்டனின் கால் ரோமத்தை பற்றி பேசுவதற்கு கூட அருகதை இல்லாதவன் அண்ணாமலை.
ஓகே, நீங்க இல்ல நீங்க வந்து என்ன சொல்றீங்க, அதாவது தென் மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா இத்தனை அமைச்சர்கள் போய் மக்களுக்காக இறங்கி சேவை செஞ்சாங்க. ஆனா அங்க இருக்கிற பொதுமக்கள் இதே சமூக வலைத்தளங்களை எங்களுக்கு நிறைய பக்கம் வந்து இல்லை யாருமே எட்டி பார்க்கல அப்படின்னு சொல்லி அவங்க குற்றம் சொல்றாங்களே. நீங்க சொல்றது எல்லாம்
ஆயிரம் பேர் இருக்கக்கூடிய இடத்தில் 2 பேர் குறை சொல்வது இயல்பு, அது மறுக்க முடியாத ஒன்று.
இல்ல, சில ஏரியா ஒரு ஊர்லயே ஒரு 100 பேர் 50 பேர் சொல்றாங்களே, பாத்தீங்கன்னா சமூக வலைத்தளம் நிறைய வருது. இந்த மாதிரி எங்களுக்கு யாரும் ஒண்ணு இதனால யாரும் எட்டி பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே.
அதாவது
அதே சென்னையிலையும் சொன்னாங்க. அதை பார்த்தீங்கன்னா அங்கே தென் மாநிலத்தில் வந்து இதோட அதிகம். எங்க கிராம சைடு யாருமே எட்டி பார்க்கல, வரையெல்லாம் நகர சைடு போயிடுறாங்க, மெயின் போயிடுறாங்க.
அதாவது அதை சொல்வது யாருக்கிட்ட தெரியுமா? இன்னைக்கு நான் ஒரு வீடியோவை பார்த்தேன். இது விஜயகாந்த் கட்சி தேமுதிகவா,
சொல்லுங்க தேமுதிக.
பிரேமலதா ஏதோ ஒரு ஷூட்டிங் நடக்கிறதுக்காக போயிருக்கு, சரிங்களா? சரி, மனிதாபிமானத்தை போச்சுன்னு வச்சுக்குவோம். அங்க பெண்கள் எல்லாம் அழுகிற மாதிரி நல்லா கேட்பாருங்க. ரெண்டு பொம்மை அழுதுகிட்டு பேசுறாங்க, பின்னாடி இருக்கிறவங்க சிரிக்கிறாங்க. அப்ப அது செட்டிங்னு தெரியுதா இல்லைங்களா? அதே போல நயினார் நாகேந்திரன் போக
சொல்லுங்க.
சரிங்களா? அதே போல அதிமுக எடப்பாடி பழனிசாமி, நான் என்ன சொல்றேன், இவ்வளவு அக்கறை இருக்கிறவன் இந்த தென் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிஜேபியை சேர்ந்த ஒருத்தர் யாராவது அங்க களத்தில் இருக்காங்களா? அதிமுகவை சேர்ந்தவங்க களத்தில் இருக்காங்களா? வர்றாங்க பேருக்கு. ஆனால் அங்கே 24 மணி நேரமும் உண்ண உணவை மறந்து, உறக்கத்தை மறந்து, எல்லாத்தையும் மறந்து அவங்களை பாதுகாப்பதிலே குறியாக இருப்பது இங்கு திமுக திராவிட மாடல் ஆட்சி.
அவங்களுக்கு கேட்டால் அவங்க அங்கிருந்து சொல்கிறாங்க, நாங்கள் களத்துல இருந்து வேலை செய்கிறோம், திமுக வந்து இங்கே வேலை செய்யணும்னு அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் எப்படிங்கிறீங்க?
நாங்கள் மற்றவர்களை குறை சொல்வதற்காக ஆட்சி நடத்தக்கூடியவர்கள் அல்ல. எங்களை குறை சொல்லக்கூடியவர்களை பற்றி நாங்கள் கவலைப்படுவதும் இல்லை. எங்களுடைய பணி மக்களுக்கு ஆற்ற வேண்டிய சேவைகள். எங்களுக்கு தேவை மக்களை பாதுகாப்பது, எங்களுக்கு அதுதான் தேவையே தவிர இவர் எதிரிகள். சரி, இவ்வளவு கேட்கிறீங்கல்ல, அண்ணாமலை பேசிக்கிட்டே இருக்காங்க, ஏங்க இவன் எடப்பாடி பழனிசாமி பேசிக்கிட்டே இருக்காரு, எங்க அண்ணன் திராவிட மாடல் ஆட்சி நடத்தக்கூடிய முதலமைச்சர் அண்ணன் தளபதியோ, எங்கள் மாண்புமிகு இளைய சூரியன் உதயநிதி ஸ்டாலினோ அவர்களுக்கு ஏதாவது பதில் கொடுத்திருக்கிறாரா? என்ன காரணம் தெரியுமா? நாங்கள் பதில் கொடுப்பதற்காக அல்ல, பணியாற்றுவதற்காக. அதே மாண்புமிகு அமைச்சர் இளைய சூரியன் அவர்களிடத்திலே செய்தியாளர்கள் கேட்கிறார்கள், உங்களை குறை சொல்றாங்களேன்ட்டு. இதை நான் இன்னொரு நாள் நம்ம வச்சுக்குவோம், இப்ப மக்களை பாதுகாக்கிற பணிதான் முக்கியம், நம்ம இந்த பணியை செய்யலாம்னு சொல்லக்கூடிய கலைஞருடைய பேர் இந்த நாட்டின் எதிர்காலம் இது திமுக.
ஓகே, இப்போ எல்லாம் ஓகேங்க. இப்போ வந்து வர வைக்கிற நாடாளுமன்றத்துக்கு வந்து இந்த இந்திய கூட்டணி வந்து செயல்பாடுகள் எப்படி நடந்துட்டு இருக்குது, எந்த பண்ணிட்டு இருக்கிறாங்க?
வருகின்ற 2024 நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணி என்பது மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனையை படைக்கப் போகிறது. மிகப்பெரிய ஆளுமை பலத்தோடு, மிருக பலத்தோடு, இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பாஜகவில் வரலாற்றில் இப்படி ஒரு தோல்வியை இனி பார்த்திருக்காது, பார்ப்பதற்கு வாய்ப்பும் இல்லை. அப்படி ஒரு தோல்வியை தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்த மக்களும் காட்டப் போகிறார்கள்.
ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து அதில் பிரதமர் வேட்பாளர் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை அறிவிக்கலாம்னு சொல்லி ஒரு ரூமர் போயிட்டு இருக்குது. இது யார் எப்படி பார்க்குறேன், யார் அடுத்தது வந்து அதுக்கு பிரதமர் வேட்பாளர் யாராக இருப்பாங்க?
ஒரு பக்கம் அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு பக்கம் அவங்க, ஒரு பக்கம் இவங்க.
யார் இவங்க பேரை சொல்லுங்க.
அதாவது ஊடக அவர்கள் அவர்களுடைய கோணத்திற்கு அவர்களுடைய யூகத்திற்கு பேசிக் கொண்டிருக்கிறார்களே தவிர இந்திய கூட்டணியிலே இருக்கக்கூடியவர்கள் ஒற்றுமை உணர்வோடு, ஒரே சிந்தனையோடு, ஒரே நேர்கோட்டில், ஒரே பாதையில் செல்கிறார்கள். எங்களுடைய நோக்கம், இந்திய கூட்டணியுடைய நோக்கம், எங்களுடைய இலக்கு பாஜகவை தோற்கடித்து இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றதற்கு பிறகு பிரதமர் யார் என்பதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அடித்து சொல்கிறேன், சத்தியமாய் சொல்லுகிறேன், நிச்சயமாய் சொல்லுகிறேன், ஆணித்தரமாக சொல்கிறேன். நீங்கள் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற அண்ணன் தளபதி யாரை கை காட்டி இவர்தான் பிரதமர் என்று சொல்கிறாரோ அவர்தான் நாட்டின் பிரதமர், பிரதமர், பிரதமர்.
ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் எல்லாம் பிரதமர் வேட்பாளர் சொல்லல, ஏன் ஸ்டாலின் நீங்க udhayanidhi stalin இது நம்ம அது வேணாம், அதை கட் பண்ணிக்கலாம். இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் எல்லாம் பிரதமர் வேட்பாளர் சொல்லல, இங்க திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 40 சீட்டு ஃபுல்லா வருங்கிறீங்க. அப்ப நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிற ஒருத்தர் வந்து பிரதமர் வேட்பாளர் அறிவிக்கலாம்ல?
எங்கள் அண்ணன் தளபதியை பொறுத்தவரை எந்த ஒரு முடிவெடுத்தாலும் தெளிவான முடிவெடுப்பார். எங்கள் அண்ணன் தளபதி எதை செய்தாலும் சரியாக செய்வார். எங்கள் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற நம்முடைய முதல்வர் அண்ணன் தளபதி எதை செய்தாலும் சேதாரம் இல்லாமல் ஆதாரத்தோடு செய்வார். மக்களுக்கு தேவையான பிரதமரை கை காட்டுவார். அவர்தான் நாடாளுமன்றத்தை ஆளப்போகிறார், ஒன்றிய அரசை ஆளப்போகிறார். தமிழ்நாட்டுக்கு விடுபட்ட எய்ம்ஸ் கல்லூரியாக இருக்கட்டும், தமிழ்நாட்டுக்கு வர வேண்டியது முழுமையாக இன்னும் ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த நீட் என்ற பேயை ஓட ஓட விரட்டி நீட் என்ற பேய் தமிழகத்தில் இனி இருப்பதற்கு வாய்ப்பில்லாத ஒரு சூழ்நிலை திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற அண்ணன் தளபதியும் அண்ணன் இளைய சூரியன் udhayanidhi stalin அவர்களும் அவர்கள் கண்டிப்பாக செய்து காட்டுவார்கள். அதற்கு வருகிற 2024 நாடாளுமன்ற தேர்தல் அதற்கு ஒரு சாட்சியாக அமையும்.
ஓகே, இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் வந்து இந்திய கூட்டணி ஜெயிச்சு அப்படின்னா இப்போ வந்து இருக்கிறது வந்து ஒன்றிய அரசா இருக்குது. நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணி ஜெயிச்சிச்சு அப்படின்னா அது ஒன்றிய அரசா இருக்குமா இல்லை மத்திய அரசா மாறிடுமா?
எப்போதும் திராவிட முன்னேற்ற கழகம் முன்னே வைக்கக்கூடிய பாதை முள்பாதையாக இருந்தாலும் பின்வாங்குகிற பழக்கம் இல்லை. ஒன்றிய அரசு என்று சொன்னது திராவிட முன்னேற்ற கழகம், அப்போதும் ஒன்றிய அரசு தான்.
இல்லை பார்த்தீங்கன்னா கலைஞர் இருக்கிற வரைக்கும் மத்திய அரசா இருந்தது. இப்போ எப்போ உதவி இப்போ வந்து மு.க. ஸ்டாலின் வந்தாரோ அப்ப இருந்து வந்து ஒன்றிய அரசா மாறிடுச்சு.
அதை ஒன்றிய அரசாக இது வந்து தளபதியாகவோ அல்லது தலைவராகவோ யாரும் அந்த ஒன்றிய அரசை அப்படி என்று மாற்ற முடியாது. ஆனால் ஒன்றிய அரசு தான் அதற்கு பெயரே தவிர அது மத்திய என்பது ஒன்றியம் என்பது வல்லுநர்களே சொல்லியிருக்கிறார்கள், ஆய்வாளர்களும் சொல்லியிருக்கிறார்கள், அதை தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். ஆக அது ஒன்றிய அரசு என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு.
Okay sir.